நம்ம வேலை பார்க்குற ஒரு விஷயம் வந்து இந்த உலகம் பூரா தெரியப்படுத்துறதுக்கு நம்ம விராலிமலையில Balu and team I love Viralimalai பார்த்தீங்கன்னா பெரிய லெவல்ல சப்போர்ட் பண்ணி இந்த விஷயத்தை எல்லாமே ஊர் முழுக்க உலகம் முழுக்க கொண்டு போறாங்க. இவங்க மென்மேலும் வளரணும். இந்த விராலிமலை முருகன் அருளால அவங்க அடுத்தடுத்த இடத்துக்கு போகணுன்றதை முருகன் சார்பா நான் அனைவற்றையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு, விராலிமலை சண்முகநாதனுக்கு, விராலிமலை குமரனுக்கு அரோகரா. இன்று நடைபெற்ற விராலிமலை முருகனோட உழவார பணிக்கு வெளியூரிலிருந்தும் உள்ளூரிலிருந்தும் நம்ம நண்பர்கள் அனைவரும் திரளாத வருகை தந்து இந்த உழவார பணியானது இன்னைக்கு சிறந்த முறையில் ரொம்ப சீரும் சிறப்புமா நம்ம பண்ணி முடிச்சிருக்கோம். எல்லாத்துக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். இதே போல நம்ம கடந்த 2 வருஷமா வந்து இந்த உழவார பணியை வந்து சீரும் சிறப்புமா பண்ணி முடிச்சிட்டோம். இது 3வது வருஷமா வெற்றிகரமா நம்ம பண்ணியிருக்கோம். அதாவது வருடத்துக்கு வருடம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த உழவார பணியில கலந்துக்கூட ஆர்வங்கள், இந்த ஆர்வலர்களை பார்த்தீங்கன்னா சமூக ஆர்வலர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா போன வருஷம் 300ன்றப்போ இந்த வருஷம் 400 500 ஆகுது. அடுத்த வருஷம் ஒரு 100 இன்க்ரீஸ் ஆகுது. வருஷத்துக்கு வருஷம் நம்ம வந்து அதிகப்படியான முருகர் பக்தர்கள் நமக்கு வந்துகிட்டே இருக்காங்க. எல்லாரோட சப்போர்ட்னாலையும் இந்த முருகனுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் மனசுல நினைச்சு அவரை வேண்டிக்கிறோம். அதனால அவரோட ஆலயத்தை நம்ம தூய்மைப்படுத்துறதுக்கு நம்மளோட முயற்சியில நம்மளோட ஆர்வத்துல நம்ம எல்லாரும் கலந்து பங்கு பெற்று அந்த வேலையை முடிச்சதுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள்.
அனைவருக்கும் வணக்கம். அறக்கட்டளையின் மூலியமா எங்க எல்லாரையும் ஒருங்கிணைச்சு கொண்டு வந்ததுக்கு இந்த அறக்கட்டளை மூலியமா எல்லாரும் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். எல்லாரும் அதாவது ஊர் வேறையா இருந்தாலும் உள்ளங்கள் எல்லாம் ஒன்றா இருந்துச்சு. ஒரு பாகுபாடு இல்லாமல் எல்லாருமே அனைவருமே ஒத்துமையாக இந்த ஆலயத்தை சுத்தம் பண்ணி இறைவனோட அருளை பெற்றிருக்கிறது தான் இவ்வளோ தூரம் நாங்கள் எல்லாரும் போராடி வந்திருக்கிறோம். அதே மாதிரி வருஷத்துக்கு வருஷம் மக்கள் கூடணும். அதே மாதிரி வர்ற பக்தர்கள் வந்து இருக்கிற இடத்த அவங்களே சுத்தம் பண்ணிட்டு தான் போகணும். வர்றவங்க அப்படி இப்படி போட்டு போகிறதுனால தான் இப்போ இவ்வளோ குப்பைகள் ஆகுது. இல்லைன்னா இவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு வந்து சிரமத்தை கொடுக்கறதுக்கு வேலையே இல்லை. சீக்கிரமே வந்து எல்லா வேலையும் முடிச்சிடலாம். அவங்கவுங்க வர்றவங்க அந்த போடுற பொருள்களை குப்பை தொட்டியில் போட்டு போனாங்கன்னா நல்லாயிருக்கும். வர்றவங்க சுத்தம் பண்ணிக்கணும். அது ஒன்று. எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இவ்வளோ பேரை இணைச்சதுக்கு முருகனுக்கு அரோகரா. நம்ம மயில்கள் அறக்கட்டளை மூலியமா அனைவருக்கும் திருப்பி நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இன்னும் எல்லாரும் திருப்பி இதே மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொடுக்கணும். அதுக்கு எல்லாம் வல்ல முருகனுக்கு நம்ம வந்து வேண்டுதல் வச்சுக்கிறேன். உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அண்ணன் தம்பியா பழகுன எல்லாருக்கும் பசிங்கிறது இல்லாமல் எங்களை கொண்டு போனதுக்கு அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். காலையிலேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விராலிமலையில சுற்றி உழவார பணி நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்துலேருந்து நாங்கள் ஒரு டீமாக சேர்ந்து இந்த டீமில் உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்து நாங்கள் ஒரு பக்கம் சுத்தம் பண்ணி முடிச்சிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் ஆண்கள் பெண்கள் எல்லாருமா சேர்ந்து நம்ம வந்து ஒற்றுமையாக நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். இப்போ நாங்கள் எங்களுக்குன்னு சொல்லி ஒதுக்கப்பட்ட பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு அவங்க எங்கள்கிட்ட கொடுக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போ எல்லாருமே நாங்கள் வந்து ஒற்றுமையாக இருந்து நாங்கள் வேலை பார்த்தனால எங்களுக்கு ஒரு மன திருப்தி, மனசாந்தி அடைஞ்சிருக்கு. ஸோ விராலிமலை சுப்பிரமணியன் சாமி திருக்கோயில் அருளால் எங்கள் எல்லாருக்கும் நல்லா வாழ்வும் வளமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களோட சார்பாகவும் எங்களோட டீமோட சார்பாகவும் நாங்கள் எல்லாருமே நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனா குறிப்பா ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். அதாவது நம்ம விராலிமலை முருகன் கோவிலுக்கு வந்து உழவார பணிக்கு வர்றது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் நினைச்சது என்னன்னா, அதிகபட்சமா திருச்சியில இருந்து வருவாங்க, இல்ல ஒரு மதுரையில இருந்து வருவாங்கன்னு நினைச்சேன். ஆனா நம்ம உண்மையிலேயே பெருமைப்படுற விஷயம் பாத்தீங்கன்னா, சென்னையில இருந்து அண்ணன் வந்திருக்காங்க, செந்தில் சொல்லிட்டு சென்னையில இருந்து வந்திருக்காங்க. அதே மாதிரி நம்ம வேலூர் குடியானத்துல இருந்து கிட்டத்தட்ட நம்ம உறவுகள் பாத்தீங்கன்னா, வேலூர் குடியானத்துல இருந்து உறவுகள் பாத்தீங்கன்னா ஒரு 3-4 குடும்பம் வந்திருக்காங்க. இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நேத்திக்கே வந்து விராலிமலையில வந்து வாடகைக்கு ரூம் எடுத்து இங்கே ஸ்டே பண்ணிட்டு நம்மளோட இணைஞ்சு இன்னைக்கு இந்த பணியை சிறப்பா செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு விராலிமலை மயில்கள் அறக்கட்டளை சார்பா ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, விராலிமலை சண்முகநாதனுக்கு, விராலிமலை முருகனுக்கு ரோகரா, உழவார பணிக்கு ரோகரா.